தலைவர்கள் குறைஞ்சிட்டு இருக்காங்க. எப்போதோ இறந்து போன தலைவருக்காக ஒரு ஆனைமுத்து அவர்கள் எல்லா இடத்துலையும் ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி செய்து அவரை பற்றின நூல்களுடைய தொகு தலைப்பு வாரியாக வெளியிட்டு பெரியார்னா யார் அப்படிங்கிறத பற்றி இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் வே. ஆனைமுத்து அப்படின்னா, தோழர் வே. ஆனைமுத்து அவர்களுடைய பணி எத்தகையது அப்படிங்கிறத இன்றளவும் ரொம்ப தமிழ்நாடுல பல இடங்களில் ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு விதத்தில் தோழர் ஆனைமுத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காகவும் தோழர் ஆனைமுத்து அவர்களுடைய புகழை பரப்புகின்ற தோழர் வல்லஜா வல்லவன் அவர்களை இந்த கூட்டத்தில் பேச செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கூட்டத்துக்கு வித்தியாசமான அனுபவங்களே எங்களுக்கு கிடச்சிச்சு. சாதாரண வரவேற்புல நான் இவ்வளோ நல்லா நான் பேச மாட்டேன். ஆனால் ஒரு சில இந்த பேச்சு என்பது என்னை வந்து அது மாதிரி பேசுறதுக்கான ஒரு அவசியத்தை தருது. இவரை பற்றி பேசும்போது கொடாசிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர் காமராஜ் என்ன சொன்னாங்கனாக்க, நான் ஆனைமுத்து அவர்களுடைய சுற்றுப்பிரயாணத்தின் போது 80வது வருஷத்தில் நான் அவர் கூட வந்து 3 வாரம் வந்து சுற்றுப்பிரயாணம் பண்ணியிருக்கேன். எத்தனை மணிக்கு லேட்டாக படுத்தாலும் காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு காலையில் வாக்கிங் போயிடுவார். அந்தளவுக்கு ஒரு நல்ல தலைவர். அது மாதிரி ஆளெல்லாம் இது மாதிரி என்னால் பார்க்க முடியுமான்னு எனக்கு வந்து தெரியல. அவரை பற்றி நீங்கள் இந்த மாதிரி கூட்டம் போடுறீங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு, அவர் தீக்காக்காருங்கிறதுனால அவருக்கு நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு வாங்கன்னு தகவல் சொல்கிறதுக்காக நான் பேசினேன். அவர் பேசுகிற தகவலை நம்ம கேட்டோம்னா நம்ம எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவரை பற்றி பேசுவதற்காக நம்ம இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோங்கிறது எனக்கு ரொம்ப தெரிய வந்துச்சு. அந்த வகையில் இது மாதிரி ரெண்டு ஒருத்தர் கொடுத்து சொன்ன செய்திகளும் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. மண்டல கமிஷன் அறிக்கையை வெளிவருவதற்கு காரணமாக இருந்து அதை அறிக்கை வெளியிடுவதற்கு காரணமாக, பாராளுமன்றத்தில் வெளியிடுவதற்கு காரணமாக இருந்தவர் தோழர் வே. ஆனைமுத்துங்கிற தகவல்லாம் தோழர் சொல்லி தான் தெரியும். தலைப்புகளாக நான் ரொம்ப போக விரும்பலை. ஆனாலும் எந்த பின்னணியில் இந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணுதுங்கிறத பேசுறதுக்காக தான் நான் அவ்வளவும் நான் பேசுகிறேன். இந்த அரங்கத்தில் வந்திருக்கவங்க திராவிட கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, திராவிட கட்சிக்காரங்க வந்திருக்காங்க, இடதுசாரி சிந்தனையாளர்கள் வந்திருக்காங்க, பொதுவான ஆட்கள் வந்திருக்காங்க. அம்பேத்கர் ஆட்களை வந்து கூப்பிடலான்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு அது மாதிரி ஒரு இன்னொரு கூடுதலான ஒரு பேச்சாளர் போட்டாக்க நேரம் இழுத்துருமோங்கிற பயத்தில் நாங்கள் வழக்கம் போல் ஒரு ஆளோட இழுத்துருன்னு சொல்லி பேசிட்டோம். கூட்டத்து தலைமை வகிப்பவர் தோழர் ப. சீராளன். இவர் வந்து புரட்சிகர இளைஞர் முன்னணியை சார்ந்தவர். அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் மூவரையும் ஒரே மேடையில் வந்து அறிமுகப்படுத்தியவர் தோழர் வே. ஆனைமுத்து.